வணக்கம். சிந்தனை சிந்திப்போம். சிறுகவி. கவி பாடுவது உங்கள் Thanga vel. மாற்றத்தின் மாற்றம், மாற்றத்தின் மாற்றம் ஏமாற்றத்தை காட்டும். மாற்றத்தின் மாற்றம் ஏமாற்றத்தை காட்டும். ஓடவில்லை ஓட்டம், ஓடவில்லை ஓட்டம். பேருந்துக்கே பெருகிவிட்டது கூட்டம், பேருந்துக்கே பெருகிவிட்டது கூட்டம். இடமே இடமாற்றம், அவசரம் அவசைப்பட்டது, அவசரம் அவசைப்பட்டது பட்டது. கோயம்பேட்டை மறந்துவிட்டது. கேவலமான கிளாம்பாக்கம், நீங்கள் போகும் ஊருக்கு யார் வழிகாட்டும்? நீங்கள் போகும் ஊருக்கு யார் வழிகாட்டும்? சென்னை சோதித்தது உன்னை, சென்னை சோதித்தது உன்னை. உன்னை நகரத்தை நகர்த்தி கொண்டு போக முடியாது, நகரத்தை நகர்த்தி கொண்டு போக முடியாது உன்னை. இதுதான் உண்மை. வணக்கம்.